மாற்றுத்திறனாளிகள் என்று அடையாளம் காட்டப்பட்டவர்கள் சமுதாயத்துல எப்படி முன்னேறி இருக்காங்கன்றது பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஆனா தமிழ்நாடு அரசு பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் முன்னாடி முதலமைச்சர் நூத்தி பத்து விதியின் கீழே எழுந்து நின்று ஒரு அற்புதமான ஒரு அறிக்கையை கொடுத்தார். அவர் பேசும்போது சொன்னார், மாற்றுத்திறனாளிகளுக்கு நகரப்புறம் மற்றும் ஊரக அமைப்புகளில் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமனமாக உறுப்பினராக சேர்ப்பதற்கு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணார். சிம்பிளா சொல்லணும்னா, நாங்களா உள்ளாட்சி பிரதிநிதிகள், நாங்களாம் என்ன பண்ணோம்னா தேர்தலில் போட்டியிடணும்னா சேர்மனுக்கோ கவுன்சிலருக்கோ அல்லது பஞ்சாயத்து போர்டு தலைவருக்கோ பஞ்சாயத்து மெம்பருக்கு போட்டியிடணும்னா நாங்கெல்லாம் மனுக்கள் தாக்கல் பண்ணி மக்களிடம் நேரில் போய் நின்று வாக்குகளை பெற்று அதுக்கப்புறம் தான் அங்க பதவிக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆனா நம்ம முதலமைச்சர் தாக்கல் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மசோதா என்னன்னா, மாற்றுத்திறனாளி யாரா இருந்தாலும் மனுக்களை கொண்டு வந்து கொடுத்து, நான் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கேன், என்னுடைய என்னுடைய ஏரியால இருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை நான் செய்ய விரும்புகிறேன், ஆகையால் என்னை ஒரு ஒரு பதவி கொடுத்து அங்கீகரிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் சொன்னா உடனடியாக அவரை அழைத்து யார் சரியான நபர் என்று தீர்மானம் செய்து அவருக்கு நேரடியாக பதவி கொடுக்கக்கூடிய அற்புதமான தீர்மானம் தான் இது. இந்த மாதிரி தீர்மானத்தை இந்தியாவுல யாருமே பண்ணதில்லை, தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தான் பண்ணியிருக்காங்க.
உரிய பிரதிநிதித்துவம் வழங்கக்கூடிய வகையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் தக்க சட்ட முன்வடிவு அறிமுகப்படுத்தும்னு நிதிநிலை அறிக்கையில தெரிவிச்சிருந்தோம். இப்போ அந்த சட்ட முன்வடிவுகளை முன்வடிவதில் நான் வாழ்நாள் பெருமை அடைகிறேன். தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகள்ல மாற்றுத்திறனாளிகள் நேரடியா தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில உறுப்பினராகப்படுவாங்க. இது மூலமா உள்ளாட்சி அமைப்புகள்ல மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமா பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுக்கும்.